ஒரு 60 சென்ட்டுங்க இன்றைக்கி வயக்காடு தாங்க. தார் ரோட்டு மேலேயே சூப்பரான சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரையில மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். தரமான இடங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான சாப்பாட்டுக்கு நெல் வருஷம் வருஷம் தை மாதம் நெல் போட்டு எடுத்துக்கலாம். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. நல்ல தார் ரோட்டு மேலே எங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். அருமையான இடம். இந்த மண்ணுக்கு நெல் விளையும், வாழை, உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே போட்டு எடுக்கலாம். சூப்பரான இடங்க. நேரில் வந்து பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். நல்ல லேண்டு, 60 சென்ட் தான் இடம். நேரில் வாங்க. நல்ல தார் ரோட்டு முகப்பு ஒரு 100 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ், தார் ரோட்டு ஃப்ரண்டேஜ் 100 அடி இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா ஆத்திக்கிணறு மாலு, ஆத்திக்கிணறு வில்லேஜ் அந்த இருக்கு பாருங்க. ஆத்திக்கிணறு வில்லேஜ் பக்கத்திலே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல சொத்துங்க, 60 சென்டு. நல்ல பஸ் ரூட்டு. பஸ்ஸிலே வந்து வயக்காட்டுக்கு வந்து இறங்கிடலாம். கோயில்பட்டியிலேருந்து கரெக்டாக 20 கிலோமீட்டர் தான். கோயில்பட்டியில் பஸ் ஏறினீங்கன்னா இங்கே வயக்காட்டு முன்னாடியே வந்து இறங்கிடலாங்க. தரமான இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. கோயில்பட்டிலேருந்து 20 கிலோமீட்ரு. நம்ம கீழே ஈரால், அதாவது தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈராலேருந்து இங்கே வரதுக்கு 7 கிலோமீட்ரு. காமநாயக்கம்பட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான். நல்ல சொத்து, தார் ரோட்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. நல்ல வயலுங்க. நேரில் வாங்க. இடத்துல கிணறு போர் எதுவும் கிடையாது. ஆனால் போர் போட்டீங்கன்னா தண்ணி சரம் நல்லா இருக்கும். பக்கத்துலேயே கம்மாய் இருக்குது. நம்ம பார்க்க வந்த இடமே இதாங்க. நல்ல சொத்து, நேரில் வந்துருங்க. இடத்த பார்க்க நேரில் வாங்க. இது ஃப்ரண்டேஜ், இது வந்து வாய்க்கால். நமக்கு கம்மாயிலேருந்து தண்ணி வந்து வாய்க்கால் நேரம், நமக்கு மழை நேரத்தில் வாய்க்காலில் தண்ணி நேரம் போகும். அந்த தண்ணியை வச்சு நம்ம விவசாயம் பார்த்துக்கலாம். இதான் இடம். இதாக இருக்கே, இதான் இடங்க. அந்த பக்கம் அந்த பொலி தான், அந்த பனை மரம் தான் பொலி. அந்த பக்கம் அந்த பனையை காமிச்சிரு, அந்த பனை மரம் தான் பொலி. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் இந்த பாதை, இந்த பாதையும் காமிச்சிரு. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. நல்ல சொத்துங்க. எவ்வளோ சீக்கிரம் வரையில வாங்க. மேலே எந்த லைனுமே கிராஸ் ஆகலை. பக்கத்தில் ஈபி போல் இருக்கனால நம்ம ஒரு போர் போட்டால் கூட சர்வீஸ் இழுத்துக்கலாம். தண்ணிச்சரமும் நல்லா இருக்குங்க. அந்த மண் நல்லா பார்த்துக்கோங்க. இடத்த நல்லா ஒன்று போல் ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க. நெல் போட்டு அறுவடை பண்ணானைக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்படியே கிடக்கு. இன்னும் இந்த மாதம் இந்த வருஷம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் இதில் நெல் போட்டு எடுத்துடலாம். சூப்பரான இடங்க. இது வாய்க்கா பாசனம். நமக்கு கம்மாயிலேருந்து வாய்க்கா பாசனம் தண்ணி வரும். தார் ரோட்டு மேலே இடம் அமைஞ்சிருக்கு. நேரில் வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நல்ல சொத்துங்க. சூப்பரான இடம். நேரடி ஓனர் தான். ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலேயே சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். அருமையான இடம். பக்கத்தெல்லாம் பாருங்கள், கிணறு, விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் தான் பார்க்காங்க. நேரில் வாங்க, நல்ல சொத்து. இந்த 60 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் 13 லட்சம். ரேட்டு பேசலாம்.